இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆதார் சம்பந்தமாக மிகவும் முக்கியமான புதிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. Aadhaar Supervisor job விண்ணப்பிக்கலாம் என்று கூறப்பட்டுள்ளது. இதற்கு எப்படி அப்ளை செய்வது, இதற்கான எலிஜிபிள் என்ன என்பதை பற்றி எல்லாம் டீட்டெயிலாக பார்க்கலாம். இது சம்மந்தமாக வெப்சைட்டில் அப்டேட் பண்ணிருக்காங்க. அதை எப்படி செக் பண்ணுறது என்பதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களோட மொபைலில் ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கிங்க. அதில் கூகுள் சர்ச்சில் போயிட்டு Aadhaar Supervisor ஜாப்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். அந்த மாதிரி நீங்கள் டைப் பண்ணி வைக்க கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட் எழுதுனே CSC SPVன்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் ஷோ ஆகும். Aadhaar supervisor or operator job opening சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த வெப்சைட் வந்து செலக்ட் பண்ணுங்கள். வெப்சைட் நீங்கள் செலக்ட் பண்ண ஒரு 5 செகண்ட்ஸ்லேயே வந்து CSC career சொல்லி ஷோ ஆகும். ஹையரிங் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதற்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணினா Aadhaar supervisor operator job opening சொல்லியிருக்கும். அதற்கு கீழே வந்து எல்லா ஸ்டேட் நேமும் இருக்கும், பொசிஷன் நேம், இதற்கான வேகன்சி பப்ளிஷ் பண்ண டேட், இதற்கான கடைசி டேட், அந்த மாதிரி கொடுத்துட்டு அப்ளைன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து தமிழ்நாடுன்ற ஆப்ஷன் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாடுன்னு சொல்லி மென்ஷன் பண்ணிட்டு Aadhaar supervisor or operator district சொல்லி மென்ஷன் பண்ணிட்டு 1 July 2025 to 1 August 2025 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ண சொல்லியிருப்பாங்க. அப்ளைன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அப்ளிகேஷனுக்கான லாஸ்ட் டேட் ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரை அப்ளை பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா 1 இயர்க்கான ஜாப் தான். 1 இயர்க்கு அப்புறம் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணுறாங்க. போஸ்டோட name Aadhaar supervisor or operator mention பண்ணிட்டு ஸ்டேட் நேம் தமிழ்நாடு கொடுத்துருக்காங்க. வேகன்சி வந்து சென்னையில் ஒரு வேகன்சி, கரூர், நீலகிரிஸ், திருவாரூரில் ஒரு வேகன்சி இருக்குன்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. Application are invited for Aadhaar operator or supervisor in Aadhaar Seva Kendra சொல்லி மென்ஷன் பண்ணிருக்காங்க. எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா பார்த்தீங்கன்னா மினிமம் 18 இயர்ஸ் இருக்கணும், அதுக்கு மேலேயுமே இருக்கலாம். +2 கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா ஏழுலேருந்து குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இவங்க சொல்லியிருக்க டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி தான் போதும். அதில் செக் பண்ணிவிட்டு அதர் டேர்ம்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் ரீட் பண்ணி பார்த்துட்டு பாட்டமில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அப்ளைன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா first name of post Aadhaar supervisor operator சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதற்கு உங்களுடைய full name, next mobile number, email ID, PAN card number enter பண்ணிவிட்டு டேட் ஆஃப் பர்த் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அப்ளை ஸ்டேட் வந்து தமிழ்நாடு செலக்ட் பண்ணிக்கோங்க. டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் செலக்ட் பண்ணாலும் பண்ணலாம், இல்லைனா ரெட் கலர் ஸ்டார் இருக்க ஆப்ஷன் தான் நீங்கள் கம்பல்சரியாக ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு உங்களோட ஹையஸ்ட் ஏஜ் குவாலிஃபிகேஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. டோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ் என்னவோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட ரெசிடென்ட் டிஸ்ட்ரிக்ட், உங்களோட ரெசியூம் நீங்கள் அப்லோட் பண்ணணும். அது வந்து PDF document tax ஃபார்மெட்டில் தான் இருக்கணும். அதில் எத்தனை கேபிக்குள்ள இருக்கணும்னு சொல்லி மென்ஷன் பண்ணிருக்காங்க.
சூஸ் ஃபைல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி அந்த டாக்குமெண்ட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கிங்க. அதை அப்லோட் பண்ண பிறகு பாட்டமில் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இதிலே Aadhaar Supervisor certificate சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த சர்டிஃபிகேட் உங்ககிட்ட இருந்தால் அதை அப்லோட் பண்ணிவிட்டு ஜெண்டர் வந்து மேலாக ஃபீமேலான்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் செலக்ட் பண்ண பிறகு நெக்ஸ்ட் கேப்சா கூட இருக்கும். அதுக்கான வேல்யூ வந்து கால்குலேட் பண்ணிவிட்டு சப்மிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் சப்மிட் ஆகிடும். அடுத்து நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் உங்களோட ரெஸ்யூம் செக் பண்ணிவிட்டு அவங்களே உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இதுதான் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கான மெத்தட். இந்த வீடியோ உங்களுக்கு இஷ்டம் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வேறு டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் பண்ணுங்க.